ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH ரப்புல் ஆலமீன். அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்கள் கொடுங்க.
கடைசியாக இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டு இந்த பேச்சுவார்த்தைக்காக ஆளுக்கு ஒரு குழு வந்து நியமிச்சிருக்கிற அந்த செய்தி வரைக்கும் பார்த்தோம். இப்போ அதிலிருந்து தொடர்ச்சியாக இன்ஷால்லா அடுத்தடுத்த நிகழ்வுகள் பார்ப்போம். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஒரு பிரேக் விட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஆரம்பிச்சிடலாம் இன்ஷால்லா. முடிஞ்ச வரைக்கும் இது முடிச்சிடலாம். ஒரு 5 மணிக்குள்ளே எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் முடிச்சிடலாம் இன்ஷால்லா. ஏன்னா டைமு கம்மியாக இருக்குது, நல்லா சீக்கிரமாக முடிக்கணும் எல்லாமே. இந்த போர் நிறுத்தம் பண்ணுறாங்க இல்லையா, அதை பற்றி அலி ரலியல்லாஹு வந்து ஒரு ஒப்பீனியன் வந்து கேட்குறாங்க. கூட இருக்கிற அந்த நெருங்கிய தோழர்கள்ட்ட கேட்குறாங்க. நல்ல மனிதர்கள் இருந்தாங்களா அலி ரலியல்லாஹுடைய படையில், அவங்கெல்லாம் என்ன பேசிக்கிறாங்க? கெட்டவங்க தான் அந்த இது பண்ணாங்க, போர் நிறுத்தம் பண்ணுங்க, quran உக்கு வந்து quran எடுத்து காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நல்ல மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, அறிஞர்கள் இதை பற்றி என்ன கருத்தில் இருக்கிறாங்கன்னு அலி ரலியல்லாஹு அவங்ககிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அலி வந்து ஒரு பெரிய படையை திரட்டினார், மறுபடியும் இவ்வளோ பெரிய படையை வந்து திரட்டுறது வந்து சாத்தியம் கிடையாது, ஆனால் அதை பிரிஞ்சு போக விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாங்க, அவங்க ஏற்றுக்கிட்டா என்ன, அதாவது இவங்க வந்தால் என்ன வராட்டி என்ன, நம்ம பாட்டுக்கு நின்று ஃபுல்லாக சண்டை போட வேண்டியதானே, ஒன்று ஜெயிச்சா ஜெயிச்சிருந்திருப்போம், இல்லைன்னா அழிஞ்சு போயிருப்போம், ஷஹாதத்து கிடச்சிருக்கும், இதில் நாம் வந்து பின்வாங்கியிருக்கக்கூடாது, ஒன்று அந்த டூ ஆர் டை நம்ம பார்த்துருந்துருக்கணும், நமக்கு இழப்பு ஒரு மேட்டர் கிடையாது, கிலாஃபத் தக்க வைக்கிறது ஒரு பிரச்சனை, அது மாதிரி போயிருக்கலாமே அப்படின்னு. அப்போ அதுக்கு அலி என்ன சொல்கிறாங்க, கரெக்டு தான் அவங்க சொல்கிறது, உயிருக்கு ஆசைப்படுறவங்க கிடையாது, அது நான் ஒரு முடிவு, நான் ஒரு யோசனையும் பண்ணேன், சரி இருக்கிற பேட்ச் வச்சு நம்ம ஒரு ஃபுல் ஃபோர்ஸ் இது பண்ணி நாமளும் அப்படியே டோட்டலாக டெமாலிஷ் ஆயிடலாம், முடிஞ்ச வரைக்கும் இவங்களை காலி பண்ணிவிட்டு நாமளும் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹசன் ஹுசைன் வந்து நின்னாங்க. அப்துல்லா பின் ஜாஃபர் அலியானுடைய அந்த ஜாஃபர் மகன் அந்த மோத்தா போரில் கொல்லப்பட்டார் இல்லையா, அலி ரலியல்லாஹுடைய அண்ணன் பையன், அண்ணன் கொல்லப்பட்டார். அந்த மகன்களை வந்து அலி ரலியல்லாஹு ரசூலா தான் தூக்கி வளர்த்துறாங்க. இப்போ அவங்களாம் வந்து நின்னாங்க. இவங்களை பார்த்த உடனே இந்த உம்மத்துல நபியுடைய குடும்பம் வந்து அழிஞ்சு போயிடும். என் கூட இருந்த பேட்ச் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் இருந்துச்சு. அப்போ ஹசன் ஹுசைன் இருந்திருக்காங்கன்னு தெரியுது பாரு. ஃபுல் ஃபோர்ஸாக நின்று அந்த சண்டை போட்ட அந்த படையில் அவங்க இருந்திருக்காங்க. இவங்க மூஞ்செல்லாம் பார்த்துட்டு சரி இவங்களை கொண்டு போய் நான் அழிச்சிடணுமா, சரி அப்போ ரசூலாவுடைய மூஞ்சி வந்து இல்லாமலே போயிடும் அப்படிங்கிறத இந்த ஃபேமிலி கொஞ்சமாவது மிஞ்சி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இருந்தேன். ஆனால் நம்ம அடுத்த ஒரு போர் வந்ததுன்னா அதுதான் பண்ண போகிறேன், டோட்டலாக சாகிற வரைக்கும் சண்டை போட போகிறேன். அது இந்த மரணத்திற்கான பயத்து இருக்குல்ல, அது வந்து நான் செய்ய போகிறேன். சூழ்நிலையை பார்த்தோ ஆய்வு பண்ணி அதெல்லாம் எதுவும் பண்ணுற மாதிரி பிளான் இல்லை. அடுத்த ஒரு போர் வந்தால் கிளைமேக்ஸ் வரைக்கும் என்னென்னு பார்த்துறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு வந்து ஒப்பீனியன் சொல்கிறாங்க. இது முடிச்சுட்டு போர் முடிச்சுட்டு வராங்க, மறுபடியும் கூஃபாவுக்கு வராங்க. வந்தால் ஒவ்வொரு வீட்லேயும் அதே ஸ்டோரி மறுபடியும். இந்த ஜமலில் நடந்துச்சுல, ஒவ்வொருத்தர் வீட்லேயும் அலி ரலியல்லாஹு சாபம் கொடுத்துட்டு எல்லாம் இப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்க. இந்த போருக்கு வந்து வராங்க. மறுபடியும் இந்த வீட்டில் ஒவ்வொரு வீட்டாக அழுவுறது, என்ன இந்த வீட்டில் என்ன, இந்த வீட்டில் 100 பேர் அவுட்டு, இந்த ஃபேமிலி இந்த குளத்தில் 150 பேர் அவுட்டு. வீடுனா வீடுன்னு எடுத்துக்கிறாங்க, ஒரு பெரிய சொசைட்டி மாதிரி காலனி மாதிரி இருப்பாங்க அவங்க. இதில் 150 பேர் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அலின்னு வந்து சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, உறுதியாக இருங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து எல்லாம் வந்து இவங்க உண்மையால் நல்ல எண்ணத்தில் இவங்க சண்டை போட்டிருந்தாங்கன்னா உயிர் தியாகிகள் ஆவாங்க. ஏன்னா இதில் கெட்ட எண்ணத்தில் சண்டை போட்டவங்க இருக்காங்க. அலிர்லியனு கூட இருக்கிறவங்களே உறுதி இல்லாமல் ஒரு நல்ல எண்ணம் இல்லாமல் சும்மா ஃபித்னா ஃபசாதுக்குன்னே சண்டை போட்டவங்களும் இருக்காங்க. அப்போ இவங்க நல்ல எண்ணங்களில் சண்டை போட்டவங்க எல்லாருமே உயிர் தியாகிகள் நான் சாட்சி சொல்கிறேன், நான் மறுமையில் நான் சாட்சி சொல்கிறேன். இதெல்லாம் அவங்க தான் சொல்ல முடியும், நம்மள மாதிரி ஆட்கள்லாம் சொல்ல முடியும். இன்னைக்கு இயக்கம் வந்து சொர்க்கத்துக்கான டிக்கெட் சேல்ஸ் பண்ணுது, இவங்கெல்லாம் சொர்க்கவாசிகள் சொர்க்கவாசிகள். இப்போ நாமெல்லாம் சாட்சி சொல்கிற அருகதை இல்லாதவங்க. அவர் கலீஃபா அவர் நின்று சாட்சி சொல்லணும். அப்போ அவர் சொல்லிட்டு எல்லாமே இது மாதிரி பண்ணிட்டு வர்றாரு. அப்போ குளத்தில் இருக்கிறவங்க ஒரு குளம் வந்து திட்டுறாங்க அலி ரலியல்லாஹு. ALLAH வின் மீது சத்தியமாக அலி பின் அபி தாலிப் ஒரு வேலைக்கும் உதவாதவர், இவர் ஒரு வெத்து வேட்டு. அலி ரலியல்லாஹு வந்து ஒரு வெத்து வேட்டு. ஏன்னா போர்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பேரை கூட்டிகிட்டு போறாரு, பலி கொடுத்து கூட்டிகிட்டு வர்றாரு. அப்புறம் கடைசியாக இப்போ பார்த்தா போரும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் சமாதானமாமா இந்த மாதிரி சொல்லிட்டு வெறும் கையை வீசிட்டு திரும்பி வந்துருக்காரு. இதெல்லாம் ஒரு பொழப்பு அப்படின்னு துப்புறாங்க. அப்போ எப்படி சூழ்நிலை மாறுதுன்னு பாருங்க. இப்போ இப்படி இது எப்படி இருந்திருக்கும் நினச்சி பாருங்க. உயிரை கொடுத்து ALLAH வுடைய தீனுக்காக போராடி கடைசியாக அந்த தீனு போராடுறதுனால என்ன பட்டம் சுமக்க வேண்டியதாக இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ரசூல்லா சஹாபாக்கள் கிடைச்சது என்ன தியாகி பட்டம், அவங்களுக்கெல்லாம் தியாகி பட்டம் கிடைச்சது, அவங்களுக்கு வந்து பெரிய சுஹதாக்கள் பட்டம் கிடைச்சது, முஹாஜிர் பட்டம் கிடைச்சது, அன்சாரி பட்டம் கிடைச்சது, இவருக்கு உதவாக்கிற பட்டம். எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணி அதுதான் அலினுடைய ரோல் மாடல் நமக்கு தேவைங்கிறோம். அப்போ சொல்லிட்டு அப்புறம் பின்னாடி வர்றாரு. வந்தவுடனே கூட இருக்கிறவர் வந்து இல்லை வருத்தப்படாதீங்க, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற. அப்போ கூட ஒருத்தர் நடந்து வர்றாரு, ஹர்புங்கிறவர். தூரே நடந்து வரும்போது அவர் சொல்கிறார், பின்னாடி என் பின்னாடி இப்படி நடந்து வராதீங்க, நடந்து வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னை போன்ற ஒரு நல்ல மனிதர் எனக்கு பின்னால் நடந்து வரக்கூடாது, இதனால் ரெண்டு பாதிப்பு ஏற்படும். ஒன்று, ஆட்சியாளரான எனக்கு பெருமை உண்டாயிரும். நான் முன்னாடி நடக்கும்போது பின்னாடி ஒரு ஜால்ரா படம் மாதிரி நடந்து வந்தீங்கன்னா எனக்கு பெருமை உண்டாயிரும், பின்னால் நடந்த உங்களுக்கு மூமின்களுக்கு இழிவு ஏற்படும் அப்படிங்க. எவ்வளோ வழிகாட்டுதல் சுபஹானல்லாஹ். இன்றைக்கி வந்து அல்லக்கைங்க எனக்கு பின்னாடி தமிழ்நாடு இருக்குது, எனக்கு பின்னாடி என் ஜாதி இருக்குது, எனக்கு பின்னாடி இவன் இருக்கான், அது ஒரு அசிங்கம் அப்படிங்கிறாரு. இது வந்து ஒரு நல்ல செயல் கிடையாது, எனக்கு பின்னாடி வர்றது, ஒரு ஆள் கூட நடந்து வராதிங்க, நான் தனியாக போகிறேன், நீங்கள் தனியாக வாங்க அப்படின்ற. அப்போ சூழ்நிலை எப்படி மாறிடுச்சு பாருங்க. அலி அவனுக்கு வந்து ரொம்ப அப்படியே டவுன் ஆகிட்டே வருது. அப்போ இது டவுன் ஆகி கழுதை தேஞ்சு கட்டணும், அதாவது இஸ்லாத்துடைய கண்ணியம் படிப்படியாக குறைஞ்சிட்டே வருது பாருங்க. அந்த கலீஃபாவுடைய அந்த கெத்து, உமருடைய அந்த கெத்து என்ன, பாரசீகம் ரோமாபுரியும் இப்படி ஆடி போனது என்ன, இப்போ சொந்த மக்கள் கூட மதிக்காத அந்த ஒரு ஸ்டேஜ் என்ன, இப்போ இன்னைக்கு ஹிலாஃபத்னா என்னன்னே தெரியாத அந்த ஒரு ஸ்டேஜ் என்ன, கிலாஃபத் மன்னராட்சி ஆனது என்ன, அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாமல் போனது என்ன, இன்னைக்கு கிலாஃபத் பேசுகிறவன் தீவிரவாதி ஆனது என்ன, என்ன என்ன மாதிரியான சூழ்நிலை எப்படி ரிவர்ஸில் போயிட்டு இருக்காங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய சோதனை. இது எப்பவுமே இருக்கும். இந்த நல்ல பேர் கிடைக்கணும், நம்ம வந்து நல்லது செய்யணும், நமக்கு நல்லது, நமக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடாது. அங்கீகாரம் உஸ்மான் ரலியல்லாஹுடைய போச்சு. அதுக்கப்புறம் இந்த நல்லது செஞ்சவங்க யாருக்குமே கிடைச்சதெல்லாம் அடி உத ஜெயிலு, அதான் வரலாறே பேசும். நீங்கள் எழுத்து பாருங்க, ஹக்கு பேசுனவங்க எல்லாருக்குமே ஒன்றும் அச்சுறுத்தல், பயம். நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுங்க, நீங்கள் நேர் வழியில் இல்லைன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு கவலையும் வரவே இல்லை. அதான் கவலைன்னா நீங்கள் சொல்ற உங்கள் பிசினஸ் கவலை, துன்பங்கள் வந்து விட்டதா ALLAH அப்படிம்பாங்க. அந்த பயான்கள் நான் சொல்லலை, அடுக்கடுக்கான சிரமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த துன்பம் கிடையாது. அதெல்லாம் நம்மளா ஏற்படுத்திக்கிட்டு அதெல்லாம் வேஷம். அப்படியே ALLAH பட்டு அப்படி புகழ்ந்து அப்படின்னு அந்த சூழ்நிலை, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும், அதெல்லாம் வியாபாரம், அதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறேன் ALLAHவுடைய தீன்ல ஒரு துன்பம் ஏற்பட்டு நமக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு நம்ம நொந்து போய் இந்த மாதிரி சூழ்நிலை வருது, நம்மளை வந்து மக்கள் நிராகரிக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது தான் நம்ம சத்தியத்தில் இருக்கணும்னு அர்த்தம். மற்றபடி வந்து welcome வந்து இன்னும் சொல்ல போனால் முஸ்லீம்கள்ட்ட இருந்து துன்பம் வரக்கூடாது. மெயின் விஷயம் குஃபார்கள்ட்ட இருந்து வரணும். இப்போ இன்னைக்கு நாம தாவாங்கிற பேரில் பண்ணுறது அது வந்து அது என்னது, ஜிஹாத் ஃபீ சபிலில்லா. அதான் ALLAH இக்பால் எழுதுவார், ஃபசாத் ஃபீ சபிலில்லா, ALLAHவுடைய பேரில் ஃபசாத், அதாவது ஜிஹாத் ஃபீ சபிலில்லா கிடையாது, இது ஃபசாத் ஃபீ சபிலில்லா, ALLAHவுடைய பேரில் ஃபசாத் பண்ணிட்டு திரியிறீங்க, அதனால வர்ற பிரச்சனை. இவன் போய் நீ ஆட்னியா நீட்னியான்னு சொல்லி அந்த உரண்டை இழுத்துட்டு அதில் வருது பாருங்க, அது இல்லை பிரச்சனை. அப்போ இதில் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டம் இருக்காங்க இல்லையா, இவங்க மக்கள் இதுலேருந்து வராங்க பாருங்க, சிஃபின்லேருந்து கூஃபாவுக்கு வர்றாங்களா, வர்ற வழியிலேயே ஒரு பேட்ச் அப்படியே ஒதுங்குறாங்க. அலி ரலியல்லாஹு கூட வர்ற அந்த பேட்சை கூஃபாவுக்கு வராமல் ஹரூராங்கிற ஒரு இடத்துல, அவங்க தான் ஹாரிஜாக்கள், அதான் ஹரூரியாக்கள்னு கூட அவங்க சொல்லுவாங்க, ஹரூராங்கிற அந்த இடத்துலயே. அதாவது வர்ற வழியில இப்போ இங்கே கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கன்னு வச்சுக்கோங்க, பெருந்துறையிலே அப்படியே ஸ்லோ ஆகிக்கிறது, நீங்கள் போங்க முன்னாடி நாங்கள் வந்துடுறோங்க. அவங்க என்னன்னா இவங்களுக்கு வேற பிளான் அப்படி வராங்க. இப்போ இவங்க பிளான் பண்ணி இங்கே ஒரு ஒதுங்கி ஒரு குரூப் இருக்குது, இது வந்து அப்படியே கிடக்கு. இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அலி ரலியல்லாஹு கீழே இருக்கிற இன்னொரு பகுதி குராசான்ங்கிற அந்த பகுதி, அந்த பகுதியில் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு மதம் மாறுறாங்க அவங்க. அபூபக்கர் காலத்தில் நடந்துச்சுல அந்த மாதிரியான ஒரு கிளர்ச்சி மறுபடியும் வருது. அப்போ அங்கே என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு டீமை அனுப்பி வச்சு அந்த போரை முடிச்சு வச்சு அங்கே போய் அவங்கள அடக்கி மறுபடியும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணி இதுக்கு ஒரு டைம் இழுத்து அவங்க நிம்மதி பாருங்க. அப்போ எல்லாம் இங்கேயே தொடச்சி அப்போ ஆளாளுக்கு குதிப்பான்ல. நான் தான் சொன்னல, இங்கே கலீஃபா ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னோடனே மறுபடியும் அவன் தலை தூக்குவான்ல, இதுவும் வந்து நடக்குது. அப்போ அந்த இடத்துல போய் ஒரு பதவி ஏற்படுத்திட்டு மறுபடியும் அங்கே இருக்கிற ஆளெல்லாம் செட்டில் பண்ணிட்டு மறுபடியும் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறாங்க. ரிலீஃப் ஆகணும்னு சொல்கிறாங்க, ஹவாரிஜ்கள் வந்து இங்கே கேம்ப் போட்டிருக்காங்க. இப்போ இந்த வேலை நடந்துட்டு இருக்கும்போதே இங்கே வராங்க, ரெஸ்ட் அந்த டைம் தான் கிடைக்குது சொல்கிறாங்க ஹவாரிஜ்கள். அப்போ உடனே சரிங்க வா போகலாம் இங்கே போகலாம். அப்போ பாருங்க, கிளம்புனது ஜமலுக்கு, அதான் கிளம்புனது சிஃபீனுக்கு, நடந்தது ஜமல், அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு, மறுபடியும் வந்து இங்கே பிரச்சனை, இங்கே வரும்போது குராசானில் அங்கே பிரச்சனை, அதை முடிச்சுட்டு வந்தால் மறுபடியும் இவன் காரிஜா எந்திரிச்சிட்டான். என்னது மறுபடியும் வரும்போது ஹாரிஜா எழுந்திரிச்சிட்டான். அப்போ அவங்ககிட்ட போய் பேசுகிறாங்க, என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு அப்படிங்க. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சிஃபின் போரில் வந்து பேச்சுவார்த்தைக்கு உத்தரவிட்டீங்க அப்படிங்க. அது சொல்கிறாங்க, ஏன்டா நானா சொன்னேன், நீங்கள் தானடா சொன்னீங்க. அது சொல்கிறேன், நீங்கள் நானா சொன்னேன், நீங்கள் தானே சொன்னேன், நீங்கள் தானே சொன்னீங்க. ஷாம்வாசிகள் quran ஐ கையில் எடுத்தாங்க, உடனே நீங்கள் தான் போரை நிறுத்தணும், நீங்கள் பேச்சுவார்த்தை தவிர வேறு எதுவும் ஏற்க மாட்டேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் எல்லா நிபந்தனையும் நீங்கள் விதிச்சுட்டு இப்போ வந்து என்கிட்ட வந்து பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, நான் அந்த நீதிபதியாக நியமித்த இருவரையும் quran எதை சொல்கிறதோ அதன்படி தீர்ப்பு கூறுங்கள் தான் இப்போ நியமிச்சிருக்கோம். அப்போ quran படி அவங்க தீர்ப்பு சொன்னால் ஏற்றுக்கலாம், quran உக்கு மாற்றமாக அவங்க தீர்ப்பு சொன்னால் அவங்கள நம்ம தூக்கி போட்டு போயிடலாம், அதை நம்ம ஏற்றுக்க தேவையில்லைங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க ஹாரிஜாக்கள், இந்த மாதிரி muslim கள் ரத்தம் தொடர்பாக இந்த விஷயத்தில் மனிதர்கள் எப்படி நீங்கள் தீர்ப்பளிக்கிறவங்களா ஏற்கலாம், quran தானே தீர்ப்பளிக்கணும் அப்படின்னா. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் ஒன்றும் மனிதர்களை தீர்ப்பளி சொல்பவர்களாக ஆக்கவில்லை, quran ஐ தான் நீதிபதியாக ஆக்கியிருக்கேன், நான் quran ஐ தான் நீதிபதியாக ஆக்கியிருக்கேன். quran இரண்டு அட்டைகளுக்கு மத்தியில் எழுதப்பட்டுள்ள ஒரு புத்தகம், இது சுயமாக பேசாது, மனிதர்கள் தான் இதை ஓதுவார்கள். அப்போ அந்த ஹவாரிஜுங்கிறது ரொம்ப நம்ம இம்பார்ட்டண்ட்டான ஒரு சிந்தனை. ஏன் அப்படின்னா ஒரு காலத்தில் வாழ்ந்தாங்க போயிட்டாங்கன்னு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, கவாரிஜ்கள் எல்லா காலத்திலும் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள், அவர்களின் கடைசி பிரிவு தஜ்ஜாலுடன் சேர்ந்து சண்டை போடுங்கிறாங்க. தஜ்ஜாலுக்கு எதிராக இல்லை, தஜ்ஜாலோட போய் அவங்க டைப் வச்சுக்குவாங்க. இந்த ஆலிம்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிட்டு இருப்பாங்க, யூதர்கள் 70,000 பேர் போய் தஜ்ஜாலோட போய் சேருவாங்க, கவாரிஜ்கள் போய் 70,000 பேர். அப்போ அந்த 70 கவாரிஜ்கள் ஒரு கடைசி கூட்டம் போய் தஜ்ஜாலோட சேரும். அப்போ கவாரிஜ்கள் எப்படிப்பட்டவங்க? தொழுகையாளிகள், நோன்பு வைப்பவர்கள், வணக்க வழிபாடுகளில் ஊறி தலைச்சவர்கள், quran ஐ ஓதுபவர்கள். அப்போ muslim ல ஒரு கேங்கு போய் சேரும்னு இருக்கா இல்லையா, அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட். இன்னும் சொல்ல போனால் அதை விட நமக்கு இதுதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நாம அதில் ஒன்று இருந்துடக்கூடாது இல்லை, நம்ம யூதனா மாறி போய் தஜ்ஜால்கிட்ட சேர்றங்கிற அந்த த்ரெட்னிங் இருக்கா, அது ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப கஷ்டம் நடக்கிறது. அப்போ இதுதான் ரொம்ப நடக்கிறதுக்கு ஜாஸ்தி. அப்போ இந்த ஆங்கிள் தான் நம்ம ரொம்ப வியூ பார்க்கணும். அப்போ தஜ்ஜா ஹாரிஜ அந்த தன்மை நம்மகிட்ட இருக்கா, ஹாரிஜாக்களுடைய அந்த கேரக்டர், அதனால இவங்களை பற்றியும் டீட்டெயிலாக பார்க்கணும். இல்லைன்னு வச்சுங்க, நாமளே நம்மள அறியாமல் நம்மளே அந்த ஹாரிஜத்தில் இருப்போம். ஹவாரிஜ்களுடைய அந்த சிந்தனை நமக்குள்ளே இருக்கும், அதை நம்மளாலே ரீட் பண்ண முடியாமல் போயிடும். கடைசியாக நாம அதான் சொல்றோம், ரசூலுல்லாஹ் வந்து சாதாரண ஃபத்வாலாம் கொடுக்கல, islam த்தை விட்டு வெளியேறியவர்கள்ங்கிறாங்க. தொழுதுருக்காங்க, நோம்பு எந்த விதத்தில் வெளியேறினாங்கிறது தெரியணுமா இல்லையா? அவங்க பாட்டு எல்லாத்துலயுமே நம்ம எதெல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தால் ஒரு பர்ஃபெக்ட் muslim உக்கு எக்ஸாம்பிள் காட்டுறோமோ அது எல்லாமே அங்கே இருக்கு. ஆனாலும் islam த்தை விட்டு அவங்க வெளியேறி இருக்காங்கிறாங்க. ஸோ அதனால இவங்களை பற்றியும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி quran வந்து பேசாமல் நீங்கள் எப்படி சுயமாக அலிலன்னு சொல்கிறாங்க, quran வந்து பேசாது, மனிதர்கள் தான் படித்து அதிலிருந்து எடுக்கணும். அப்போ அந்த சட்டம் வந்து நாம தானே எடுக்கணும். அப்போ அதனால தான் ரெண்டு மனிதர்களை quran ல இருக்கிறத படித்து சொல்லுங்கன்னு சொல்லி நியமிச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அது எப்படி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் தீர்மானிக்கலாம், உடனே பார்த்து உடனே சொல்லணும். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை, அது ஏனென்றால் அறிவினர்களும் நன்றாக அறிந்து கொள்ளும். ஒரு முட்டாள் கூட வீட்டில் அவன் உட்காந்து அவன் லெவலுக்கு தகுந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ண முடியும். ஆலிம்களும் நன்றாக ஆய்வு செய்து கொள்ளவும் நேரம் தேவை. ஒரு ஆலிம்னாலும் தலீல் எடுக்கிறது, அதெல்லாம் சொல்கிறோம்ல, இந்த விவாதம் ஏன் கூடாதுங்கிற இதுதான். ஏன்னா அந்த இடத்துல ஸ்பாட்டில் நிறுவனா தான் உண்மையா. ஹக்கு வந்து ஏன் வீட்டுக்கு போய் பதில் சொன்னா வராதா? இப்போ விவாதத்துக்கு கூப்பிட்டாங்க, ஏன் நீங்கள் போகிறதில்ல அப்படின்னா, நீங்கள் ஒரு பதில் போடுங்க, கேள்விக்கு நான் ஒரு 2 மாதம் கழிச்சு கூட பதில் சொல்லுவோம். உண்மை உனக்கு உண்மை தான் வேணுமே தவிர உடனே கொடுத்தா தான் அதுக்கு பேர் உண்மையா. விவாதங்கிறது என்ன, அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்கள் பதில் சொல்லணும். இல்லைன்னு வச்சுங்க, அது சத்தியம் தோத்துருச்சுமா. அங்கேயே பட்டாசு வெளியே வந்தோன்னே பட்டாசு வெடிச்சிட்டு சத்தியம் வந்தது அசத்தியம் வந்தது, சத்தியம் வந்தது அசத்தியம் ஒளிந்தது போய்கிட்டே இருப்பான். அது இல்லை இங்கே தேவை. அதை சொல்கிறாங்க டைமிங் தேவை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் ஊருக்கு முதல்ல கிளம்பிப்பாங்க, இந்த இடத்துல முகாம் போடாதீங்கிறாங்க. அதோட அவங்க கலைஞ்சு போயிடுறாங்க இந்த விளக்கங்களை கேட்டுட்டு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடுவர்களுக்கு வந்து அலிலின்னு உத்தரவு போடுறாங்க, பேச்சுவார்த்தை கொஞ்சம் வேகமாக முடிங்கிறாங்க. இப்போ முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பேச்சுவார்த்தை இவங்க தொடங்குறாங்க. யார்? அம்ருபின் ஆசும்
அபு மூசா அல் அஷரியும் வந்து பேச்சுவார்த்தை துவங்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்ரு பின் ஆஸ் வந்து இவர்கிட்ட கேட்குறாரு, யார்கிட்ட? அபு மூசா அல் அஷரிட்ட பேச்சுவார்த்தையை தொடங்குறாரு. ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்குறாரு, உங்க பார்வையில் யார் ஹலீஃபா பதவிக்கு தகுதியானவர்? இவருக்கு என்ன கேட்கணும்? உஸ்மானை கொலை செஞ்சாங்க, அது கிசாஸ் பற்றியில் பேசணும், கிசாஸை பேசணும், அல்லது இவர் உண்மையான கலீஃபாவா இல்லை இவருக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணுமா? quran என்ன பேசுது, கிசாஸை பற்றி quran என்ன பேசுது, இல்லை கட்டுப்படுதலை பற்றி quran என்ன பேசுது, இது மாதிரியான கேள்வி கேட்கணும். இவர் கேட்குறாரு, கலீஃபா போஸ்ட்டுக்கு யார் தகுதியானார் அப்படிங்கிறார். இவரும் என்ன பண்றாரு, என்ன இவர் சுத்தவருக்காக அவர் கேள்வி கேட்கிறார், அதை அவர் ரியலைஸ் பண்ணலாம், ரியலைஸ் பண்ணாமல் டக்குன்னு என்னங்கிறார், அப்துல்லா பின் உமர் அப்படிங்கிறார், உமர் லியானுடைய மகன். ஏன் அப்படின்னா இவரும் அவரை மாதிரியே ஒதுங்கி இருந்தவர். யார்? அப்துல்லா பின் உமர். அவரும் வந்து பிரச்சனை வேணாம்னு ஒதுங்கி இருந்தார். அவர் சொல்றார், ஏனென்றால் இவர் தான் ஆரம்பத்திலிருந்தே ஒதுங்கி இருந்தார், இவர் ஆரம்பத்திலிருந்தே ஒரு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தார் அப்படின்னு. அப்போ இவர் கேட்குறாரு, நீங்க யாரை நினைக்கிறீங்க? டாபிக் மாறி போயிருச்சு, அப்போ நீங்க யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, நான் முஆவியா தான் சிறந்தவர்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ இந்த பேச்சுவார்த்தை இதோட வந்து கலையுது. இது முதல் கட்சம். அந்த அந்த நியமிச்ச உடனே இவங்க பேச்சுவார்த்தை. அப்போ இவங்க என்ன மாதிரி ஆய்வு பண்ண போறாங்கிறது இதுலேருந்தே தெரியுது. என்ன டாபிக் கொடுத்தாங்களோ அதை விட்டுட்டு இவங்க வேற எதையோ அதை சுத்த விட்டார் அவர். முதல்ல யார் அம்ரு பின் ஆஸ் டாபிக் எடுத்தோடனே கொஸ்டின் கேட்டால் அவர் வேற யோசனை, அடுத்து யார் கரெக்டான ஆளாக இருப்பாங்க, எப்படி தேர்வு செய்யலாம், இப்படி அவங்களுடைய இது இவங்க போயிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த பேச்சுவார்த்தை எந்த அடிப்படையில் இருந்திருக்கணும்? ஏன்னா அந்த ஒப்பந்தம் போட்டாங்க இல்லையா, அவங்க பேர் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. இது எப்படிப்பட்டதாக இருந்தும் quran உக்கு கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு தரப்பும் வந்திருக்காங்க. அப்போ quran உக்கு கட்டுப்படுறதுன்னா quran என்ன உத்தரவு சொல்லுதுன்னு வருது இல்லை. அப்போ quran இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு பேசுதா இல்லையா? ஒரே ஒரு வசனம் தான் பேசுது. அது பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அதுக்கு விளக்கமே கிடையாது. அந்த வசனம் வந்து அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. 49 அத்தியாயத்தில் 9வது வசனம் ALLAH சொல்றான், இன் தாயிஃபதானி மினல் மூமினீன அக்தலவு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா ஃபஇன் பகதா இஹ்தாஹுமா அலல் உக்ரா ஃபகாத்திலுல்லதி தப்கி ஹத்தா தஃபியா இலா அம்ரில்லா ஃபஇன் ஃபாஅத் ஃபஅஸ்லிஹு பைனஹுமா பி அத்லி வ அக்ஸிது இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். மேலும் இறை நம்பிக்கையாளர்களில் இரு குழுவினர் தங்களுக்குள் போரிட நேர்ந்தால், இறை நம்பிக்கையாளரில் இரண்டு குரூப்பு தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டான், போர் அக்தது அதாவது கிதாலுன்னு வருது, அதாவது சும்மா வாய் சண்டை சச்சரவு கிடையாது, கத்தி எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டான். அவர்களிடையே சமரசம் செய்துங்க. ரசூலா காலத்தில் பாசிபிளே கிடையாது. ரசூலாக்கு எதிராக யார் போரிட வரும் வந்தான் அவன் இறை நம்பிக்கையாளராக இருக்க மாட்டான், முர்த்ததா இருப்பான். ரசூலா கூட சண்டை போட்டானா. பிறகு அவர்களில் ஒரு குழுவினர் மற்றொரு குழுவினரிடம் வரம்பு மீறி நடந்து கொண்டால், ஒரு குரூப் இன்னொரு குரூப் மேல வரம்பு மீறி நடந்துகிட்டா, கிளர்ச்சி செய்த அந்த கூட்டம் வரம்பு மீறிய குழுவினருடன் அவர்கள் ALLAH வின் கட்டளையின் பக்கம் திரும்பும் வரை அவர்களுடன் போர் புரியுங்கள். அந்த வரம்பு மீறிய கூட்டத்தை வழிக்கு கொண்டு வாங்க, ALLAH வுடைய கூட்டம் வரை கட்டளையின் நோக்கம் திரும்பி வாங்க. அப்படி அவர்கள் திரும்பி விட்டால், அப்படி அவங்க வந்துட்டாங்கன்னா அவர்களிடையே நீதியுடன் சமரசம் செய்துங்க. பழசெல்லாம் விட சொல்லி மறக்க சொல்லி இப்படி சமரசம் பண்ணுவீங்க, இன்னும் நீதி செலுத்துங்கள், நிச்சயமாக ALLAH நீதி செலுத்துபவர்களை நேசிக்கிறான். அப்போ இந்த வசனத்தில் ALLAH என்ன சொல்றான், இறை நம்பிக்கையாளர்களில் ரெண்டு குழுவினர் சண்டை போட நேர்ந்தால் ALLAH என்ன சொல்றான், இப்படி சண்டை போட்டாலும் சொல்ல, சண்டை போடுறதை ALLAH விரும்பல, பை சான்ஸ் அப்படி ஆயிருச்சுன்னா அப்படிங்கிறான். சண்டை போரிட நேர்ந்து விட்டால், நான் எதிர்பாராத விதமாக அப்படி ஒரு சூழல் அமைந்து விட்டால். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, மூமின்கள் ஒருவர் ஒருவர் அடிப்பது ஹராம் அப்படின்னு சொல்லி quran பேசுது. அப்புறம் என்ன சொல்றான், அப்படி அடிச்சுக்கிட்டா என்ன பண்ணும், மூணாவது ஒரு குரூப் அப்துல்லா இப்னு உமர் மாதிரி ஒதுங்கி இருக்கணும், அதை பேசல. சமரசம் செய்து வைங்கள், சண்டை போடாதவர்கள் சமரசம் செய்து வைங்கள்ங்கிறான். அப்போ மூணாவது குழுவுக்கு ALLAH உத்தரவு என்ன போடுறான், அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அவங்க ALLAHட்ட போய் பதில் சொல்லுவாங்க, நாங்கள் குழப்பதிங்கின் போது ஒதுங்கி உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உட்கார சொல்ல. மூன்றாவது ஒரு பிரிவு, ரெண்டு பிரிவுல இல்லாதவங்க சமரசம் பண்ணுங்க, வந்து நின்னுக்கோங்க, இந்த ரெண்டு பிரிவை பாருங்க, எந்த பிரிவு ஹக்கில் இருக்கு எந்த பிரிவு பாத்தில் இருக்குன்னு பாருங்க ALLAH சொல்றான். அப்ப என்ன சொல்றான், அவர்களில் ஒரு குழுவினர் மற்றொரு குழுவினரிடம் வரம்பு மீறி நடந்து கொண்டால், எந்த குழு வரம்பு மீறிச்சுன்னு முதல்ல பாருங்க. அப்ப வரம்பு மீறிய குழு எதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வரம்பு மீறிய குழுவினருடன் அவர்கள் ALLAHவின் கட்டளையின் பக்கம், ALLAHவுடைய கட்டளையின் பக்கம் திரும்புவரை அவர்களுடன் போரிடுங்கள். அப்ப வரம்பு மீறிய கூட்டம் எதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த கூட்டத்தை யார் மேல வரம்பு மீறினீங்களோ அவங்களோட சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு கீழே வர வைக்கணும், இதுதான் சொல்லுது. அப்ப வரம்பு அந்த கலகக்காரப்ப இந்த இடத்துல என்ன வருது அப்படின்னா இன் தாயிஃபத்தானின்னு வருது. இந்த அது இல்ல எப்படின்னா ஃபைன் பகதா, ஃபைன் பகத் அதாவது கிளர்ச்சி செய்தது, அதே தான் அந்த இடத்துல வரும் பாருங்க புகாரில, ஃபியத்துல் பாகியா அம்மாரா வைஹா அம்மார் தக்துலுஹு ஃபியத்தில் பாகியா, அதாவது இந்த ஃபியத் அப்படி அந்த அதே அந்த இதுதான், அதே மாதிரி இந்த அங்க தாயிஃபத்தானின்னு வருது, ஒரு பிரிவுன்னு வருது, இந்த இடத்துல பகதா அப்படின்னு வருது, இந்த இடத்துல பாகியா அப்படின்னு வருது. அதாவது இந்த பகாவத் செய்யக்கூடிய அந்த கூட்டத்தை அப்படிங்குது. அப்ப இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காமிச்சு கொடுத்துட்டாங்க, அம்மாரை கொல்ற கூட்டம் பகாவத் செய்த கூட்டம். அப்ப ரசூலுல்லாஹ் தேவையில்லாம பேசலைங்கிறது புரியுதா இல்லையா? அந்த வார்த்தை ஏன் பயன்படுத்தினாங்க? கலக பாகியா, பாகியான கூட்டம், பகாவத் செய்யும் கூட்டத்தை அம்மார் பின் யாசிரை கொல்லும்னு ஏன் சொன்னாங்க? ஏன்னா இந்த ரெண்டு கூட்டத்துல யாரு வந்து வேலிடான கூட்டம், யாரு கிளர்ச்சி செய்த கூட்டம், ரெண்டு பேருமே அமீர் வச்சிருக்காங்க, ரெண்டு பேருமே கவர்மெண்ட் வச்சிருக்காங்க, ரெண்டு பேருமே ராணுவம் வச்சிருக்காங்க, ரெண்டு பேர்கிட்டயுமே எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது யாரு வேலிடு, யாருடைய அங்கீகாரம் பெற்றது, யார் கிளர்ச்சி கூட்டம் அப்படிங்கிறத பிரிச்சு காட்டுறத அப்ப அம்மார் பின் யாசிர் பிரிச்சு காமிச்சிட்டாரு ஹக்கு பாத்தில். இப்போ ஹக்கு பாத்தில் அம்மார் பின் யாசிர் பிரிச்சு காட்டினோன்னே இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்கணும், நீதிபதிகள் வரம்பு மீறிய கூட்டம் இது, இந்த கூட்டத்தை அலிக்கு பைய செய்ய வச்சிருக்கணும். இதுதான் quran சொல்லக்கூடிய தீர்ப்பு. அதனாலதான் அலீம் என்ன பண்ணாரு, quran தானே எடுத்துங்கன்ட்டாங்க, quran படி தீர்ப்பு தானே, எப்படி ஏன்னா எனக்கு தானே சாதகமா வரும், அப்ப இதுதானே வரப்போகுது, அவங்களுக்கு தெரியுமில்ல quran உடைய தாவில் என்னன்ட்டு, எனக்கு இவங்க கட்டுப்பட வைக்கணும் அதுதான் தீர்ப்பு. ஆனா இவங்க quran ஐ ஏற்க மாட்டாங்கிறதும் தெரியும், அதனால நிராசை அடைஞ்சாங்க. அதனால ஆர்வமா நின்று இவங்களுக்கு quran ல இருக்கிற விளக்கங்கள்லாம் சொல்ல, இவங்களுக்கு விளக்கம்லாம் சொல்றது வேஸ்ட்டு, இவங்க வேற கேம் தான் போட போறாங்கன்னு அவங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனால அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப சீரியஸா அதை எடுத்துக்கல. ஆனா இந்த இடத்துல விவாதம் என்ன பண்ணி இருந்திருக்கணும், அந்த ரெண்டு ஆட்களும் என்ன பண்ண, என்ன பண்ண சொல்றான், சண்டை போட்டா சேர்த்து வைங்கன்னு சொல்றான். யாரு பகாவத் செய்த கூட்டம்னு பாருங்க, யாரு வேலிடான அமீர்னு பாருங்க. அப்போ இவர் வேலிட் இல்லாத அமீர்னு சொல்ல முடியுமா? அலிர்லேனுடைய தேர்வை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு வந்து சொல்லவே முடியாது. அப்போ அந்த அடிப்படையில் இவரை பையத் செய்ய வச்சிருக்கணும். இதுதான் இவங்க வந்து பேசியிருக்கணும். இதை அவங்க பேசல. அதோட முதல் தரம் அந்த பேச்சுவார்த்தை கலைஞ்சு அவங்கவுங்க செட்டில் ஆகி உட்காந்துட்டாங்க. அவங்கவுங்க போய் ஆய்வு பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்னு உட்காந்துட்டாங்க. இப்போ என்ன விஷயம்னா இதில் இவங்க தலையிடவும் இல்லை, யார் அலிர்லேனும் இந்த க்ளூலாம் எடுத்து கொடுத்து இந்த பாருங்க அபு முசா அல் அஷ்அரிக்கு வந்து இதை எடுத்து கொடுத்து அது நேர்மை கிடையாது. இல்லை நீ தீர்ப்பு, அப்போ தீர்ப்பு தானே, நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு quran உடைய அறிவு இருக்குல்ல. ஒருவேளை அவர் ஆலோசனை செஞ்சிருக்கணும், அவர் வந்து இப்னு அப்பாஸ் கிட்டயோ இல்லையோ கேட்டிருக்கணும். அப்போ அவர் என்ன மாதிரி ஆய்வு செஞ்சாருன்னு தெரியல, அவர் ஒரு மாதிரி ஆய்வு செஞ்சிருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ ஆயிருது இல்லை, எங்கே வேணாலும் யார் வேணாலும் வரலாம். அப்போதான் முஆவியா மதீனா வரார்.
அந்த இப்னு உமருடைய அந்த ஹதீஸ் இருக்குல்ல, இப்னு உமருடைய அந்த ஹதீஸ் புகாரில் 4108. இப்போ அந்த ஆப்பில் கூட சேர்த்திட்டாங்க இந்த ஹதீஸ் ராமட்ரஸ்ல. முதல்ல அது இல்லாமல் இருந்துச்சு. அதான் ஹப்சார் அலி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்னு உமரை பார்த்து இந்த மாதிரி முஆவியா வராரு, பள்ளிவாசல்ல எல்லா மக்கள் எல்லாம் சந்திச்சுட்டு இருக்காரு. அப்போ மதீனால யாரும் இல்லை பாருங்க, அலி இவங்கெல்லாம் யாருமே இல்லை. மதீனா வந்து ஒரு ஒரு வெறிச்சோன்னு ஆகி போச்சு. சும்மா கொஞ்சம் பேர் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க. ஒரு மதரசா, ஒரு காலேஜ், அந்த இன்ஸ்டிடியூட் சம்மந்த கல்வி வேணுங்கிறவங்க மட்டும்தான் மதீனால இருப்பாங்க. அந்த இடத்துல ஹதீஸ் கற்றுக் கொடுக்கப்படும், அந்த மாதிரி நாலேஜ் வந்து quran உடைய அறிஞர்கள் இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த கவர்மெண்ட்டுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்ங்கிற அந்த பொசிஷன் கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே உம்ராக்கு வந்திருப்பாங்க, அல்லது ஏதாவது ஜியாரத்துக்கு வந்திருப்பாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கபருக்கு வந்திருப்பாங்க. அப்புறம் அப்படியே அதை பார்த்துக்கிட்டு பேசிட்டு வராங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் போய் நீங்களும் போய் அந்த சபையில் உட்காருங்க, முஆவியா வந்திருக்காரு பேசுறதுக்கு அப்படின்னு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து போய் பேச உட்காந்து அது இன்னும் பிரச்சனை ஆயிரும்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு, நான் எனக்கும் இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாங்க, ஹப்சார் லியோனோ இல்லை நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கு வர்ற அந்த மொழிபெயர்ப்பு பாருங்க, அது புகாரி வந்து 4108 ஹதீஸ். இவர் இருக்காங்க இல்லையா, குலாம் ரசூல் சயீதுங்கிற ஒரு பரேல்வி ஆலிம், அவர் வந்து இப்னு உமருடைய அந்த கமெண்ட் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் அரசியல் விவகாரங்களில் நீங்கள் பார்ப்பது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. அதாவது இவங்க தமிழில் இப்படி போட்டிருக்காங்க, அரசியல் எப்படி போயிருச்சு நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி இவங்க போட்டிருக்காங்க. யாரு? இங்க ராமட்ரஸ்ல. அதே குலாம் ரசூல் சயீதி அவர் எப்படி மொழிபெயர்த்திருக்காருன்னா, இந்த ஆட்சியை இவர்கள் எப்படி அபகரித்துக் கொண்டார்கள் என்பதை நீர் பார்க்கவில்லையா அப்படின்னு போட்டிருக்காரு. அப்போ ஆட்சியை அபகரிச்சிருக்கிறாங்க யாரு? தனக்கு சொந்தம் இல்லாத ஒரு ஆட்சியை முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அபகரிச்சிட்டாங்க. வந்தவரை பற்றி தான் பேச முடியும். இப்போ ஆட்சி அபகரிச்சவர் வந்திருக்காரு, அவரை பற்றி தான் பேசுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, அபகரிச்சிட்டாரு இவரை பார்க்கலையா, இதுல என்னத்தை போய் இவர் பேசுறது, நான் போய் கேட்கறது அப்படிங்கிற லெவலில் அவர் சொல்றாரு. அப்போ வந்துட்டு அப்சர் லியோன் சொல்றாங்க, இல்ல இந்த மாதிரி நீங்க போங்க, மக்கள் உங்களை எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு முக்கியமான நேரத்தில் நீங்க இல்லாம இருந்தீங்கன்னா வேற ஏதாவது பிரிவினை ஆயிரும். ஏன்னா இப்போ இவரையும் ஒரு கேண்டிடேட்டா இவர் பேசிட்டு இருக்கிறார். யாரு? அபு மூசா அல் அஷரி. அவர் என்ன சொல்றாரு, இப்னு உமரை போட்டா நல்லா இருக்குங்கிறார். இப்போ இப்னு உமர் இந்த இடத்துல போலன்னு வச்சுங்க, இப்போ என்ன ஆயிரும், 3 பேர் பிரச்சனை ஆயிரும். அலி ஒரு பக்கம், முஆவியா ரலியல்லாஹு ஒரு பக்கம், இப்னு உமர் ஒரு பக்கம், இப்படி ஒரு கிரியேட் ஆயிரும். அப்போ அவங்க சொல்றாங்க, நீங்க தனியா போனீங்கன்னா, நீங்க ஒதுங்கி இருந்தீங்கன்னா அதுவே ஒரு சர்ச்சை ஆயிரும், தயவு செஞ்சு போய் என்ன ஆகுது சும்மா கேட்டுட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நேரம் அவர் போகும்போது போயிட்டு தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துக்கிறார். பேசுறதுக்கு அவர் விரும்பல. போயிட்டு அவர் தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துக்கிட்டாரு. அப்போ அலியில் யார் இவர் முஆவியா சொல்றாங்க, எவர் இந்த ஆட்சி பொறுப்பு விஷயத்தில் கருத்து சொல்ல விரும்புகிறாரோ அவர் தன் தலையை காட்டட்டும் சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு தலைன்னு இருக்கு, தங்களுடைய கொம்பை உயர்த்தட்டும் அப்படின்னு இருக்கும். அதாவது அரபியில் அந்த வார்த்தை எப்படி இருக்குன்னா, தன்னுடைய அந்த கொம்பை வந்து தூக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஏனெனில் அவரை விடவும் அவருடைய தந்தையை விடவும் நாமே இந்த ஆட்சி பொறுப்புக்கு மிகவும் அருகதையானவர். இப்போ ஆட்சியை விரும்பவே வேணாம்னு நாங்கள் நபிசுல்லா சொல்லுவோம். இப்போ இங்கே ஆட்சிக்கு வந்து நாங்கள் தான் சிறந்தவர்கள் அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு தான் தரக்கூடாது. இஸ்லாமிய உசூல் படி இதில் யாராவது மாற்றுக்கிறது இருக்கா? இப்போ ஹாதி மஹதினா இப்படி தான் பேசுவாங்களா? ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்கள் அதுவும் யாரோட ஒப்பிடுறோம்? இப்னு உமரை கம்பேர் பண்ணும்போதே இப்னு உமரும் இவரை வச்சாலும் மலைக்கு மடுக்கிறோம். இப்னு உமருடைய அந்தஸ்து உஹது போரில் கலந்துக்கிட்டவர், என்ன உஹது போரில் கலந்துக்கிட்டவர், அதுக்கப்புறம் நடந்த எல்லா போர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்துக்கிட்டவர், ரசூலுல்லாஹ்வுடைய ரொம்ப ஒரு அன்பை பெற்றவர் அவர், ரொம்ப பெரிய ஒரு இமாம்கள்ல இன்னைக்கு அஹ்லு சுன்னத் மதிக்கக்கூடிய ஒரு இமாம். அவர் வந்து சொல்றாங்க, அவர் என்ன சொல்றாரு, தலையை தூக்கட்டும், அவரை விடவும் அவருடைய தந்தை விடவும் ஆட்சி பொறுப்புக்கு நாம். அப்ப இங்க உஸ்மானுடைய கிசாசை பத்தி பேசவே இல்லையா? மதீனால போய் கிளாஸ் எடுக்க வேண்டியது quran ல வந்து கிசாசுடைய உரிமை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அது இப்போ கிசாசா பேசியிருக்காங்க. இந்த பதவிக்கு நான் தான் அருகதையானவன்னு பேசியிருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவர் சொல்றாங்க, நீங்கள் அப்போ பக்கத்துல இப்னு ஹபீப் பின் மஸ்லாமா உட்காந்துட்டு இருக்கார். அவர் சொல்றாரு, நான் இப்னு உமர் அவர்களிடம் நீங்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லைங்கிற. ஏன் இப்படி பேசிட்டு இருக்காரு, ஏதாவது பதில் நீங்க கவுண்டர் கொடுக்க வேண்டியதானே அப்படிங்க. அப்பா அவர் சொல்றாரு, நான் எனது துண்டை உதறிக்கொண்டு நான் எந்திரிச்சு இவர்கிட்ட வந்து சொல்லலான் இருந்த உஹது மற்றும் கந்தக் போர்களில் முஆவியாவே உங்களுடன் உங்கள் தந்தையுடனும் இஸ்லாத்திற்காக போரிட்ட அலியே இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு உங்களை விட தகுதி வாய்ந்தவர் என்று சொல்ல நினைத்தேன். நான் சொல்ல நினைச்சேன், உங்களையும் உங்க அப்பா கூடயும் சண்டை போட்ட இவர் ரொம்ப தகுதியானவர்ன்ட்டு. ஆயினும் மக்களிடையே பிளவை ஏற்படுத்தி ரத்தம் சிந்தோ செய்துவிடும் ஒரு வார்த்தையை நான் கூறிவிடுவேனோ, நான் கூறிய வார்த்தைக்கு நான் நினைக்காத கருத்து கற்பிக்கப்பட்டு விடுமோ என்றெல்லாம் நான் அஞ்சினேன். நான் ஒரு அர்த்தத்தில் சொல்ல வேற அர்த்தத்தில் இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இதை இந்த கேப்ல பூந்துக்குவாங்க நம்ம உலமாக்கள். அவர் வேற அர்த்தத்தில் சொல்ல வந்தார், அது இல்லை, அது நான் சொல்றேன், நீங்களும் உங்க விளக்கத்தை சொல்லிருங்க, நானும் அதுக்குண்டான விளக்கத்தை சொல்லிடுறேன், எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. இவர் மனசுல நினைச்சது அலி தான் சிறந்தவர் உங்களை விட, ஏன்னா உங்களையும் அடிச்சாரு உங்க அப்பாவையும் அவர் அடிச்சு இஸ்லாத்துக்கு கூட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல. இவர் என்ன நினைச்சுக்குவாருன்னா இதே சிஃபத்து இவருக்கும் பொருந்தும், ஏன்னா அகல் போர்ல இவரும் தானே சண்டை போட்டிருக்காரு, புரியுதா இல்லையா? இப்னு உமர் தானே சண்டை போட்டிருக்காரு, உங்களை விட உங்களை அடிச்சு இஸ்லாத்துக்கு கூட்டு வந்தவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்ல என்ன அர்த்தம், தன்னை குறிக்கப்பட்டுரும். அப்போ அலிக்கு பதிலாக அந்த இடத்துல இவர் என்னை நினைச்சிட்டு, ஓ இவர் தான் ஆட்சி அதிகாரத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு பேசுவாருன்னு சொல்லி நான் சொல்ல விரும்பாத ஒரு கருத்து கொல்லப்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சினேன். அதனால நான் அலியை குறிப்பிட போக அலி இடத்துல இவர் என்னை ஃபிட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீ ஆசைப்படுறியா அப்படிங்கிறத சொல்ல வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்துட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மீனிங் மட்டும் வந்திருந்தா அந்த இடத்துல நான் பேசியிருப்பேங்கிற. அப்போ அந்த இடத்துல நான் பேசியிருப்பேன். அப்போது நல்ல வேளை நீங்கள் பாதுகாக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க போறாங்க, அவர்கிட்ட இருந்து பாதுகாக்கப்பட்டார், இந்த பிரச்சனையிலிருந்து பெருசாக ஆகாம இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. இது புகாரில் 4108. இது ஒரு சம்பவம் அந்த சூழ்நிலையில் நடக்கும். அப்போ எவ்வளோ அதாவது அரசியல் எவ்வளோ தாழ்ந்து போயிருச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பதவி வேணாம் வேணாம்னவங்க இங்க, விலை அஷ்ரா முபஷரா வேணாம் வேணாம்னு ஒதுக்கி போனவங்க இங்க, இங்கே ஃபசிலத்து பேசுறாங்க. இதெல்லாம் ஏதாவது என்ன ஒரு நான் muslim கிட்ட இதெல்லாம் பேசுனீங்கன்னா அவன் என்ன நினைப்பான் நினைச்சு பாரு. இது வந்து ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறு அவனை படிக்க வைங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் சொல்லுங்க, அவனே சொல்லுவான். அப்புறம் என்ன சொல்லுவான், அப்புறம் இஸ்லாத்தோட எதிரி இதை சொன்ன மாதிரி தான் சொல்லுவான், இவருக்கு சிலை தான் வைக்கணும் அவர் பண்ண வேலைக்கு, அதை தான் சொல்லுவான். அடுத்தது அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்புறம் அது முடிஞ்சிருது. இந்த இவங்க வந்துட்டு அப்படியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜூமத்துல் ஜந்தல்ல 400 பேர் 400 பேர் கொண்ட ரெண்டு முகாம் நிறுவிடுறாங்க. அதாவது இந்த பக்கம் 400 பேர் படை, இந்த பக்கம் 400 பேர் படை. யாருக்கு? ஆலோசனை குழுவுக்கு, அந்த ஷூரா கமிட்டி அங்கே உட்காந்து ஆலோசனை பண்ணணும். அலியின் தரப்புல இருந்து இப்னு அப்பாஸ் அவரும் போய் உட்கார்றாரு, சும்மா வேடிக்கை, என்ன பேசுறாங்க, என்ன நடக்குது, எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு. ஹானி, ஜியாத் பின் நல்லரு இவங்க எல்லாமே போயிருக்கிறாங்க. அப்போ இவங்க தரப்புலேருந்து உட்காந்துருக்காங்க. அப்பப்போ வந்து தூதர்கள் என்னாச்சு, ஏதாவது முடிவு எடுத்தாச்சா அப்படிங்கிறத அங்கே அவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து சாத் பின் அபி வக்காஸுடைய மகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவரெல்லாம் மோசமான ஆள். யார்? சாத் பின் அபி வக்காஸுடைய மகன் வந்து ரொம்ப மோசமான ஆள். அது ஹதீஸ்லேயே வரும், முஸ்லீம்லேயே இல்லை புகாரிலே வரும். என்னன்னா அவருக்கு குதிரையில் விட்டு இறங்கி வருவார். இவர் சாத் பின் அபி வக்காஸ் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் இறங்கி வருவார், மகன் இறங்கி வரும்போது அவர் சொல்வார், இவனிடம் இருந்து நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த குதிரையை விட்டு இறங்கி வர்ற இந்த மனிதரிடம் இருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு. தான் பையனை பார்த்து அப்படி அவர் அப்படி சொல்லுவார்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆள் இவர். இவர் கர்பலா எல்லாம் வில்லனா செயல்பட்ட ஒரு ஆள். ஹுசைன் ரலியல்லாஹு இந்த கொலையில எல்லாமே இவர் மெயினாக செயல்பட்டார். அவர் சொல்றாரு, அப்பா நீங்களும் மசூரா கமிட்டியில் ஒரு உறுப்பினர் தானே, நீங்களும் இந்த நேரத்தில் கிலாஃபத்துக்கு மிகவும் தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போங்க, நீங்களும் வந்து இந்த சூரா கமிட்டியில் இருக்கிற ஆள் தானே, நீங்களும் போய் இந்த மசூரால கலந்துங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்லை, நான் இதில் கலந்துக்க மாட்டேன், ரசூல்லா வந்து குழப்பம் தோன்றும்னு சொன்னாங்க, அதில் நான் ஒதுங்கி இருக்கணும்னு சொன்னாங்க, அந்த நேரத்தில் மக்களை விட்டு வணக்க வழிபாடு செய்வது தான் சிறந்ததுன்னு சொன்னாங்க, அதனால் நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஏறாம் கட்டிட்டு உம்ராக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன். அங்கேருந்து நான் இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன். அதான் சொல்றேன், நல்லவங்க எல்லாருமே விலகி விலகி போயிடுறாங்க.